வேலும் மயிலும் சேவலும் துணை. மார்கழி திங்கள் ஐந்தாம் நாள் திருப்பாவை பாடல் ஐந்து. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். வியப்புக்குரிய செயல்களைச் செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகி ஓடும் தூய்மையான நீரைக் கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர்குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகித் தாயாரின் வயிற்றுக்குப் பெருமை சேர்த்தவனும் இவனது சேஷ்டை பொறுக்காத யசோதைத்தாய் இடுப்பில் கயிற்றை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனுமான எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மணம் வீசும் மலர்களுடன் காணப் புறப்படுவோம். அவனை மனத்தில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் தீயினில் புகுந்த தூசுபோல் காணாமல் போய்விடும். திருவெம்பாவை பாடல் ஐந்து. மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களை பேசும் பாலாறு தேன்வாய் படிறீ கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். நறுமணத் திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளையும் கொண்ட பெண்ணே, திருமால் வராக உருவமாகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்துச் சென்றும் உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலைவடிவானவர் நம் அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் விண்ணுலகில் உள்ள தேவர்களாலுமே அவரை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவரை உணர்ச்சி பெருக்குடன் சிவ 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 என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கிறாய். முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகரப் பெண்கள். திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஐந்து. பூதங்கள் தோறும் நின்றாயெனின் நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் சூழ் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனை குமரியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.